எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாடகர் வி. மகாலிங்கம் பேசுறேன். அறந்தாங்கி vairivayal ஸ்ரீ வீரமுனி ஆண்டவர் திருக்கோவிலுடைய சந்தன காப்பு உற்சவம், அதாவது 84வது ஆண்டுடைய சந்தன காப்பு உற்சவம் வந்து அதி விமரிசையாக 7ஆம் தேதி, அதாவது மே 7, 2024 அன்று நடைபெறவிருக்கிறது. அந்த கோவிலில் ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம் என்ன அப்படின்னா, குதிரை வண்டி பந்தயம், மாட்டு வண்டி பந்தயம்லாம் வந்து அதி விமரிசையாக நடைபெறும்.
வணங்குமுருது பூமி அதிருது, வணங்குமுருது பூமி அதிருது, ஐயா வர்ற நிறமிது இவர் வேட்டையாடு சாமி, இவர் கோட்டையாடு சாமி, வேட்டையாடு சாமி, இவர் கோட்டையாடு சாமி. வணங்குமுருது பூமி அதிருது, வணங்குமுருது பூமி அதிருது, ஐயா வர்ற நிறமிது இவர் வீட்டை காக்கும் சாமி, இவர் பாட்டம் பூட்ட சாமி, வீட்டை காக்கும் சாமி, இவர் பாட்டம் பூட்ட சாமி. கால் பூட்டி இருக மாட்டி சலங்கமணி இடுப்பில் பூட்டி மாட்டு வண்டி பந்தயம் காண வராரு. காண வராரு, கருங்காலி படமெடுத்து காக்க வராரு, உடையாடு பட்டு முனி காண வராரு, குறை நீக்க குதிரை மேல வீர வராரு. வணங்குமுருது பூமி அதிருது, வணங்குமுருது பூமி அதிருது, ஐயா வர்ற நிறமிது இவர் வேட்டையாடு சாமி, இவர் திருநீர உடம்பில் போத்தி வெள்ளி காப்பு குலுங்க கட்டி குதிரை வண்டி பந்தயம் காண வராரு. கால் பூட்டி இருக மாட்டி சலங்கமணி இடுப்பில்.